ஜூலை மாதம் 12ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள். நன்றியுடன் அவர் திருமுன் செல்வோம். புகழ் பாக்களால் அவரை போற்றி ஆர்ப்பரிப்போம். ஏனெனில் ஆண்டவர் மாண்புமிகு இறைவன், தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலான பேரரசர். திருப்பாடல் 95 1 முதல் 3 முடிவுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தர் என்றும், நீர் ஒருவரே தூயவர் என்றும், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர் என்றும் அப்பா நாங்கள் அறிக்கையிட்டு இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாங்கள் சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்கள் எல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு காவலாக அனுப்பி எங்களை சுற்றிலும் எங்களுக்கு முன்னும் பின்னும் வலப்புறமும் இடப்புறமும் உடைய தூய ஆவியானவருடைய வல்லமையினால் எங்களை நிரப்பி உடைய பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை சுத்திகரித்து எந்த ஒரு தீங்கும் எங்களை அணுகாதபடிக்கு எந்த ஒரு சத்துருவனுடைய பாவம் அலைகளுக்குள்ளும் கண்ணிகளுக்குள்ளும் நாங்கள் சிக்கிவிடாதபடிக்கு நீர் எங்களை மூடி மறைத்து கொண்டீர், எங்களை பாதுகாப்பாய் வைத்துக் கொண்டீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உயர்ந்த நாமத்தை, உயரிய நாமத்தை, உன்னத நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, விண்ணும் மண்ணும் அடிபணிகிற ஒரே நாமத்தை அப்பா எங்களுடைய மீட்புக்காக விண்ணிற்கும் மண்ணிற்கும் மத்தியில கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே வல்லமையுள்ள நாமத்தை நாங்கள் தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி ஆராதிக்கிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்ந்து விண்ணப்பங்களோடும் வாஞ்சைகளோடும் எண்ணங்களோடும் ஏக்கங்களோடும் எதிர்பார்ப்புகளோடும் உம்முடைய பாதத்துல தருகிறோம் ஆண்டவரே. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் சந்தித்த போராட்டங்கள் எத்தனையோ எத்தனை, நாங்கள் அனுபவித்த இன்னல்கள், இடையூறுகள், ஏமாற்றங்கள், நிந்தைகள், அவமானங்கள், தலைகுனிவுகள் எத்தனையோ எத்தனை. ஆனாலும் கூட எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் தனிமையாயில்லை. ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை விட்டு விலகவில்லை, எங்களை கைவிடவும் இல்லை. உடைய தெய்வீக பிரசன்னத்துக்குள் எங்களை மூடி மறைத்தீர். எல்லா விதமான ஆபத்திற்கும் எங்களை விலக்கி பாதுகாத்தீர். உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை பாதுகாப்பாய் வைத்தீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தர் என்றும், நீர் ஒருவரே தூயவர் என்றும், நீர் ஒருவரே உன்னதர் என்றும், நீர் ஒருவரே உயிருள்ளவர் என்றும் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி.
அப்ப அதிகாலை எழும்பொழுது பல்வேறு வகையான கவலைகள், கலக்கங்கள், இந்த நாளை குறித்ததான போராட்டங்கள், சூழ்நிலைகளை எப்படி சமாளிப்பது, மனிதர்களை எப்படி சமாளிப்பது, அப்பா ஏமாற்றங்களை எப்படி சமாளிப்பது, பிரச்சனைகளை, கடன் பாரங்களை எப்படி சுமப்பது என்று சொல்லி பல்வேறு எண்ணங்கள், பல்வேறு கவலைகள், பல்வேறு வகையான போராட்டங்களை குறித்ததான சிந்தனைகள் எங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த நாளுடைய இரவு வேளையில, இந்த நாளினுடைய கடைசி தருணத்தில் நாங்கள் உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கும் பொழுது உம்மாலன்றி ஒரு அணுவும் அசைவில்லை என்பதை நாங்கள் உணர்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருந்ததால் மட்டுமே, உம்முடைய பிரசன்னம் எங்களை தாங்கினதால் மட்டும்தான் இன்றைய நாள் நாங்கள் இந்த நாளுக்குரியவற்றை எங்களால் செய்து முடிக்க முடிந்தது. இந்த நாளுக்குரிய எங்களுடைய படைப்பின் நோக்கத்தை எங்களால் நிறைவு செய்ய முடிந்திருக்கிறது. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். நீர் பேசுகிற தெய்வமாய் உமக்கு எப்படி நாங்கள் சான்று பகரக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு நீர் சொல்லிக் கொடுக்கிறீர். திருத்தூதர்களை பணித்தலங்களுக்கு நீர் அனுப்பின போது அவர்களுக்கு கூறும் அறிவுரை இது ஒன்றைய முதல் வாசகத்தில் நாங்கள் பார்க்கிறோம். நற்செய்தி வாசகத்தில் நாங்கள் பார்க்கிறோம். திருத்தூதர்களிடம் பணித்தளத்தில் ஓநாய்கள் போன்ற ஆள்கள் இருப்பார்கள் என்பதையும், அவர்களிடம் முன்மதியோடு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும், ஆளுநர்கள் முன்னும் அதிகாரிகள் முன்னும் இழுத்துச் செல்லப்படும் பொழுது அவர்களுக்கு முன்பு சான்று பகர வேண்டும் என்பதையும் நீர் கூறுகின்றீர். உமக்கு சான்று பகர வேண்டும் என்றால் அதற்கு முன்னதாக அப்பா இறைவாக்கினர் ஓசேயா கூறுவது போன்று உம்மிடம் நாங்கள் திரும்ப வேண்டும், உம்மிடம் நாங்கள் நம்பிக்கை வேண்டும், நம்பிக்கை வைக்க வேண்டும். ஆமாண்டவரே, எங்களுடைய பாவ வாழ்க்கை விட்டு உம்மீது நம்பிக்கை வைத்து மனம் மாறின உமக்கு சான்று பகரக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது மட்டும்தான் நாங்கள் உமக்கு பிரியமாய் வாழ முடியும் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, உம்முடைய அப்போஸ்தலர்களில் அநேகர் அப்பா மத்தேயும் தனது வரித்தண்டும் தொழிலை விட்டு விட்டு நம்பிக்கையோடு உம்மிடம் வந்து உமக்கு சான்று பகர்ந்தார். ஆமாண்டவரே, அப்பா உம்முடைய அப்போஸ்தலர்கள் சாதாரண மனிதர்கள் தான், சாதாரணமாக மீன் பிடித்து தொழில் செய்தவர்கள் தான். அவர்கள் நீர் அழைத்த போது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு, தனக்குரிய கடந்த கால பாவ வாழ்க்கை விட்டுவிட்டு, தன் அதிகமாய் நேசித்த இந்த உலகத்தை விட்டுவிட்டு உம்மை மட்டுமே நம்பி உமக்காக உம் பின்னாடி வந்தார்கள், உமக்காக வாழ்ந்தார்கள், உமக்காக மரித்தார்கள், உமக்கு சான்று பகர்ந்தக்குரிய கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அப்படியாக நாங்களும் கூட உம்மை அன்பு செய்து இந்த உலகத்தை உமக்காக விட்டு கொடுத்து ஊன் இயல்பின் சிந்தைகளுக்கு மரித்து உலகத்திற்குரிய எல்லா பாவ நாட்டங்களுக்கும் தீய நாட்டங்களுக்கும் மரித்து உமக்கு சான்று பகரக்கூடிய ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. வார்த்தையால் மட்டுமல்ல, வாழ்வால் உமக்கு சான்று பகரக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நம் ஆண்டவருக்கு நீ சான்று பகர்வதை குறித்தோ, அவர் பொருட்டு நான் கைதியாக இருப்பதை குறித்தோ வெட்கமடைய தேவையில்லை என்று சொல்லி புனித பவுலடியார் தீமோத்தேயுக்கு எழுதிய திருமுகத்தில் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஆக நாங்களும் கூட அப்பா பவுலடியாரை போல, பேதுரு ஐயாவை போல உம்முடைய அப்போஸ்தலர்கள் உமக்காக வேத சாட்சிகளாய் மரித்திருக்கிற உம்முடைய அப்போஸ்தலர்களைப் போல உம்மை பற்றி வெட்கப்படாமல் துணிவோடு சான்று பகரக்கூடிய ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்வு வாழ எங்களை தாழ்த்தும் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தில் இணைந்து பற்றுறுதியோடு என் ஜெபம் கேட்கப்படும், என் ஜெபத்திற்கு பதில் வரும் என்று சொல்லி உமையே பற்றி பிடித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் உம்முடைய தெய்வீக பிரசன்னம் நிறைவை தருவதாக. எல்லா தடைகளும் உடைக்கப்பட்டு நிர்மூலமாக்கப்படுவதாக. வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால் திறக்கப்படுவதாக. எங்களுக்காக நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை எங்களுடைய கண்கள் காணும்படிக்கு உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தை நாங்கள் முழுமையாய் உணர்ந்து கொள்வோமாக. இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் அப்பா உம்மையே சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், குடும்பத்தை கவனிக்க முடியாமல் குடும்பத்தில் இருக்கிற போராட்டங்களிலே சிக்கி, குடும்பத்தில் இருக்கிற உலகத்திற்குரிய காரியங்களிலே சிக்கி ஆத்மாவுடைய பரிசுத்தத்தை இழந்து போயிருக்கிற இளைஞர் இளம் பெண்களின் மீது உம்முடைய ஆவியை ஊற்றுவீராக. இறுதி நாளில் மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அவர்கள் கனவுகளையும் காட்சிகளையும் காண்பார்கள், முதியோர்கள் இதோ உம்முடைய வார்த்தையை அறிவிப்பார்கள் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் அப்பா உம்முடைய வார்த்தையை அறிவிக்கக்கூடியவர்களாக கனவுகளையும் காட்சிகளையும் கண்டு பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் நிரப்பப்பட்டு அபிஷேகிக்கப்பட்டு உலகெங்கும் சான்று பகரக்கூடிய ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ உம்முடைய பிள்ளைகளாகி எங்களை நீர் நிரப்பி எடுத்து பயன்படுத்துவீராக. ஆமாண்டவரே அப்பா, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கிறோம் ஐயா. உடல் அளவில் போராட்டம், உள்ளத்தளவில் போராட்டம், ஆவிக்குரிய வாழ்க்கையில் போராட்டம், பொருளாதாரத்தில் போராட்டம், சமூக வாழ்க்கையில் போராட்டம் என்று சொல்லி என் நிலையிலும் தள்ளப்படுகிற நிலை, என் நிலையிலும் வெறுக்கப்படுகிற நிலை, எல்லா சூழ்நிலைகளிலும் கைவிடப்படப்படுகிற சூழ்நிலை உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தெய்வீக பிரசன்னம் நிரப்பட்டும், எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படட்டும். உலகமும் உலகத்திற்குரிய காரியங்களும் மாயைகளும் உலகப்புறமான எல்லா விதமான சாத்தான் விரிக்கிற வலைகளும் கண்ணிகளும் வேரறுக்கப்படட்டும். எப்பா நீர்தாமே ஒவ்வொருவருடைய தேவைகளையும் தகப்பனுக்குரிய அன்போடு தாய்க்குரிய அன்போடு நிறைவேற்றி கொடுப்பீராக. ஒவ்வொரு நாளும் எங்களிடம் ஜெப உதவி கேட்கிற பிள்ளைகள் வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களின் நிமித்தமாக அப்பா இதோ நாங்கள் வாழ்வதை விட சாவதை மேல் என்ற மனநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை ஒரு வேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்டு நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற வயது முதிர்ந்தவர்கள், தனிமையில் வாடுகின்றவர்கள், என் வாழ்க்கை பயணத்தில் உடன் பயணிக்க, என்னோடு உடன் பயணிக்க, இதோ என்னுடைய வாழ்க்கையின் எதிர்காலத்தை நிர்ணயிக்க, இதோ எனக்கென்று என் அருகாமையில் என்னை வழி நடத்த, எனக்கு அறிவுரை சொல்ல யாருமில்லை என்று இருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளோடும் நீர் பேசுவீராக. தெய்வீக கரம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்ப பாக்கியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை எங்களுடைய வாழ்க்கையில வைத்திருக்கிறதே அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஒவ்வொருடைய தேவைகளையும் தனித்தனியாய் நீர் சந்திப்பீராக, உம்முடைய தெய்வீக அன்புனால் நீர் நிரப்புவீராக.
அப்படியாக எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகள் யாவரையும் உங்க இரக்கத்திற்கு நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.